ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் நிலைத்திருப்பான் அப்படின்னு சொல்லி தியானிச்சுட்டு வர்றோம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன தியானிக்க போகிறோம்? யார் நிலைத்திருப்பான்? கர்த்தருடைய பர்வதத்தில் மாத்திரமல்ல, ஒரு நிலை நிற்கிற அனுபவம் யாருக்கு உண்டாயிருக்கும், அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் ஆறாவது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இதுவும் கிட்டத்தட்ட யார் கர்த்தருடைய பர்வதத்தில் நிலைத்திருப்பான் என்று தியானித்ததை போலதான் இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்ல, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, பரலோக ராஜ்யத்திலே நான் நீடித்த நாட்களாய் அவரோடு நித்திய நித்திய காலமாய் வாழ்வேன் என்கிறதான ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. எனவே பிரியமானவர்களே, அதனால்தான் அவர் சொல்கிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். யார் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க முடியும்? முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதாவது யாருக்கு கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறாரோ அவர்கள்தான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க முடியும். பரிசுத்தவான்கள் எல்லாம் இந்த சங்கீதத்தை தன்னுடைய இறுதி நாட்களில அறிக்கை செய்து அவர்கள் அந்த பரலோக ராஜ்யத்தை தரிசிக்க போகிறேன் என்கிற விசுவாசத்தோட ஒரு சிலர் இந்த சங்கீதத்தை தன்னுடைய படுக்கையில அறிக்கை செய்திருக்கிறதையெல்லாம் சாட்சிகளா நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வேத வல்லுநர்களும் கூட இது அப்படிப்பட்டதான ஒரு சங்கீதம் என்று வகுத்தாலும் கூட, இன்றைக்கும் துக்க வீடுகளிலே தேவபிதா எந்தன் மேய்ப்பனல்லோ சிறுமை தாழ்ச்சியடையேன் என்கிற பாடலையெல்லாம் ஆறுதல் கூட்டங்களிலும் அடக்க ஆராதனைகளிலும் அநேகர் பாடுகிறதை நாம் பார்த்திருக்கலாம். ஆனா இங்க சங்கீதக்காரன் அந்த விஷயமா இதை இங்க எழுதவில்லை. இவர் எப்படி எழுதுகிறார் என்றால், இவர் இருந்த காலமெல்லாம் அநேக நாட்கள் வனாந்தரம்தான். தன் தகப்பனுடைய வீட்டிலே இருக்கும் பொழுது வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்க்கிறவராய் காணப்படுகிறார். ஆனால் கர்த்தர் அபிஷேகிக்கு அபிஷேகித்த பின்பு தன் சத்துருக்களினாலே துரத்தப்பட்ட நிலைமையிலே வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறவராய் காணப்படுகிறார். வாழ்நாளிலே வாழ்நாளிலே நான்கில் மூன்று பகுதியை அவர் வனாந்தரத்திலே கழித்தவராய் காணப்படும் பொழுதுதான் அந்த வனாந்தர வாழ்க்கையிலே தான் அனுபவித்ததான தான் செய்ததான அந்த வேலை நிமித்தமாய் அவர் அங்கே உருவகப்படுத்தி எழுதுகிற காரியம்தான் இந்த சங்கீதம். தேவனை தன்னுடைய மேய்ப்பனாகவும் தன்னை ஒரு ஆட்டை போலவும் பாவித்து அவர் இதை எழுதுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படி யார் தனக்கு மேய்ப்பனாய் கர்த்தரை கொண்டிருக்கிறார்களோ, தனக்கு தலைவனாய் தனக்கு தகப்பனாய் யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்க முடியும். நீங்க இந்த சங்கீதம் முழுவதும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, கர்த்தர் தான் என்னோட மேய்ப்பர், நான் அவர் ஆடு, அதனால என் வாழ்க்கையில குறைவு என்பதே இல்லை. ஆனா அவருக்கு ஒரு நிச்சயம் இருந்திருக்கு, என் வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கை தான், வனாந்தரமான வாழ்க்கையா இருந்தாலும் அவர் எனக்கு நல்ல மேய்ப்பனா இருக்கிறபடினாலே அவர் என் வாழ்க்கையின் குறைவை நிறைவாய் மாற்றுகிறவராய் என் வாழ்வில வெளிப்படுவார் என்கிற ஒரு நிச்சயம் தாவீதுக்கு இருந்தது. அதைத்தான் அடுத்த வசனத்துல அறிக்கை செய்கிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நல்ல மேய்ப்பனுக்குரிய அடையாளங்களை யோவான் பத்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்க முடியும். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை மேய்ச்சலடைய செய்வதற்காக புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கும் பொழுது அவைகள் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைகிறதை நாம் அங்க பார்க்க முடிகிறது. ஆடுகள் அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கின்றன என்றெல்லாம் யோவான் தன்னுடைய சுவிசேஷத்திலே எழுதுகிறார். அதைத்தான் இங்கே இங்கே ச-, சங்கீதக்காரனாகிய தாவீது பாவித்து சொல்லும்போது சொல்லுகிறார், யார் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து வாழ்கிறார்களோ, அவரை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு குறைவு என்பது இல்லை. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவை எல்லாம் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வாசிக்கிறோம். அதை விசுவாசித்ததான தாவீது தான் சொல்லுகிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். நீங்க மூன்றாவது வசனத்துல பாப்பீங்க அப்படின்னா, அவர் என் ஆத்துமாவை தேறுதல் அடைய செய்து என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். அதாவது நல்ல வழியிலே அவர் என்னை நடத்துகிறார். நீங்க வாசிப்பீங்க அப்படின்னா யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்ப ஜீவ பாதை என்று ஒன்று உண்டென்றால் அதிலே நடத்துகிறவர் தான் நல்ல மேய்ப்பன். அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டிருக்கிறேன், அவர் என்னை ஜீவ பாதையிலே நடத்துவார், என்னை நீதியின் பாதையில நடத்துவார், நல்வழியிலே நடத்துவார் என்று அங்க அறிக்கை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நான்காம் வசனத்துல வாசிக்கிறோம், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனென்றால் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அருமையான தேவ பிள்ளைகளே, மரண இருள் ஏன் இவருக்கு வருகிறது? ராஜாவாய் அபிஷேகிக்கப்பட்டவர் என்று எல்லாராலும் அறியப்பட்டிருந்தாலும் கூட, ஆனால் தான் சொந்த மாமனாரால் துரத்தப்பட்ட நிலைமை, தான் பெற்ற பிள்ளையால துரத்தப்பட்ட நிலைமை, தன்னுடைய ஜீவனை காப்பாற்றும்படியாய் வனாந்தரத்திலே ஓடி ஒளிகிறார். அந்த சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்ததான தாவீது தான் சொல்லுகிறார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லிட்டு சொல்றார். அந்த சத்துருவுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் இந்த வசனத்தை அவர் எழுதும் போது தன் சகோதரர்களுக்கு முன்பதாக சாமுவேல் தன்னை அபிஷேகம் பண்ணினதை நினைவு கூர்ந்துதான் இதை எழுதியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் இடத்துல சொல்லுகிறார், அவனை அழைத்து வருகிற வரையிலும் நான் பந்தி இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். அத்தனை பேருக்கு முன்பதாக சகோதரர்களுக்கு நடுவில இவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுகிறதை எல்லாரும் பாக்குறாங்க. அப்ப அவருடைய இருதயம் ஒரு பக்கம் ஆனந்த கண்ணீரால் நிறைந்திருந்தாலும் ஒரு புறம் நினைச்சிருப்பாரு, இதுவரையிலும் நான் வனாந்தரத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன், கர்த்தரை என் மேய்ப்பராய் கொண்டிருந்தேன், அவர் இன்னைக்கு என்ன அவருடைய சத் என் சத்துருக்களுக்கு முன்பதாக என் சகோதரர்களுக்கு நடுவில என்னை எண்ணெயினால என் தலையை அபிஷேகம் பண்ணுகிறார், அவர்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார் என்று அவர் உள்ளத்துல நினைத்திருப்பார். அதனுடைய விளைவுதான் இந்த வார்த்தை என்பதை நான் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட பாதையிலே, இக்கட்டான சூழ்நிலையிலே, வனாந்தரத்தின் பாதையிலே, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே நீங்க கடந்து போனாலும் கூட உங்களுக்காக கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். தாவீதுக்கு ஒரு கொம்பை முளைக்க பண்ணின கர்த்தர் உங்களுக்காகவும் ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவார். சகோதரருக்கு நடுவில அபிஷேகம் பண்ணின கர்த்தர் உங்களையும் அப்படிப்பட்ட கிருபையினால நிரப்புவார். உங்க பாத்திரம் நிரம்பி வழிகிறத பார்த்து அநேகர் ஆசீர்வாதத்தை பெறும்படியாய் உங்களிடத்துல கடந்து வருவார்கள். பிரியமானவர்களே, அந்த தாவீது தான் சொல்றாரு, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, என் மேய்ப்பராய் இருக்கிறார், என் குறைவையெல்லாம் அவர் பார்த்து கொள்ளுகிறார், என்னை அவர் தேற்றுகிறார், என்னை அபிஷேகிக்கிறார். அதனால என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தரை உங்கள் மேய்ப்பராய் கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலே ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவர். அவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை தாழ்ச்சி அடையாமல் நடத்துவார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் உங்களை தேற்றும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்க தலையை உயர்த்துகிற தேவனாய் அவர் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவார். எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்னீங்களோ அதே இடத்துல உங்களுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவார். அன்னாள் இப்படி சொல்லுகிறார், என் கொம்பு மகிமையாய் உயர்ந்திருக்கிறது, நான் கர்த்தருக்குள் களி கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். எந்த இடத்துல ஒரு பிள்ளை இல்லாதவளாய் வந்து கண்ணீர் வடித்தாலோ, கிளேசமுள்ள ஸ்திரீயாய் தன் உள்ளத்தை எல்லாம் ஊற்றி விட்டாலோ அதே இடத்துல வந்து பாடுகிற பாடல் தான் இந்த பாடல். நான் மகிமையாய் என் இருதயம் களி கூறுகிறது என்று சொல்லி அங்கே பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஒரு களி கூறுகிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்க கொம்பை உயர பண்ணுவார். உங்களை ஆனந்த தைலத்தினால் அவர் அபிஷேகம் பண்ணுவார். அவருடைய கோலும் தடியும் உங்களை எப்பொழுதும் தேற்றும். அவருடைய நன்மை வாழ்நாளெல்லாம் உங்களை பின்தொடரும். ஆனா ஒரே ஒரு நிச்சயமான உங்களுக்கு இருக்கணும், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நிச்சயமாய் கர்த்தர் அந்த பாக்கியத்தை உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தாவீதை போல ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்கள் மேய்ப்பர் என்பதை அறிக்கை செய்ய எங்களுக்கு கிருபதாங்க. எங்க இருதயத்தை விட்டு அந்த எண்ணம் மாறாதிருக்க எங்களுக்கு கிருபதாங்கப்பா. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்க எங்க மேய்ப்பராய் இருக்கிறீங்க, எங்க தேவைகளெல்லாம் நீங்க பார்த்து கொள்வீங்க, நான் தாழ்ச்சி அடைவது இல்லை என்கிறதான ஒரு நம்பிக்கை எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. எப்படி ஆகிலும் இன்றைக்கு வனாந்தர வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு நாள் என் சத்துருக்களுக்கு முன்பதாக என் கொம்பை அவர் உயர பண்ணுவார் என்கிறதான ஒரு முழு நிச்சயத்தோடு ஓட எங்களுக்கு கிருபதாங்க. நீடித்த நாட்களாய் உம்முடைய வீட்டில நிலைத்திருக்கிற பாக்கியத்தை தருவீராக. உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.